அமெரிக்காவில் போய் படிக்கணும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான இந்திய மாணவர்களுடைய கனவா இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த கனவு அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய கேள்விக்குறி ஆகிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாரும் முன்னாடியும் நிக்க வச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா மாணவர்களுக்கான விசாக்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதே போலவே விசா நேர்காணல் அப்படின்ற ஒரு விஷயமுமே வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது பத்தின சமூக ஊடக கணிப்பு அப்படின்னு பல விஷயங்கள் நமக்குள்ள நடந்துட்டு போயிட்டு இருந்தாலுமே கூட எனக்கு எதுவும் தெரியாதுன்ற மாதிரியே இருக்கு நம்மளுடைய மோடி அரசு. 2024 மட்டுமே 3.37 லட்சம் மாணவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க. அதாவது வெளிநாட்டு மாணவர்கள். இதுல 3ல 1 பங்கு மாணவர்கள் முழுக்க இந்தியாவில இருந்து தான் போயிருக்கிறாங்க. அவங்களுடைய கனவு அப்படின்றது இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் மாறி இருக்கு. ஆக இந்த கனவுக்காக நம்ம நாட்டுல இருந்து இன்னும் வரைக்குமே குரல் கொடுக்காததுக்கான காரணம் என்ன, நம்மளுடைய அரசு வந்து ஏன் இன்னுமே அமைதியா இருக்கு அப்படின்றதுமான ஒரு கேள்வியும் இருக்கு. இது வந்து ஒரு கல்வி விஷயத்தை பத்தினது மட்டுமே இல்லாம இது வந்து ஒரு நாட்டுடைய எதிர்காலமாகவும் ஒரு அரசியலாகவும் பற்றிய கேள்வியாவே இருக்கு. இந்திய மாணவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய இந்த விசா நெருக்கடி அப்படின்றத பத்தின உண்மையான விஷயம் என்ன, மௌனமா அரசாங்கம் இன்னும் வரைக்கும் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தற்போது அமெரிக்காவில பயின்று வரக்கூடிய இந்திய மாணவர்கள் வந்து பெரிய ஒரு நெருக்கடியான சூழலை எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயம் இந்திய அரசியல்ல புதிய ஒரு விவாதத்தையே உருவாகி இருக்கு. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் வந்துட்டு மாணவர்களுடைய விசா அப்படின்ற விஷயத்தை வந்து தடை செஞ்சிருக்கிறாங்க. அந்த கொள்கை வந்து கடுமையான கட்டுப்பாட்டுகளை ஏற்படுத்துறதால ஆயிரக்கணக்கான இந்திய மாணவர்களுடைய எதிர்காலம் அப்படின்ற விஷயம் வந்து கேள்விக்குறியாகி இருக்கு. இதனாலேயே பிரதமர் நரேந்திர மோடியுடைய தலைமையில இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய மௌனத்தை குற்றம் சாட்டக்கூடிய வகையில congress கட்சியினர் வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து வெளியிடுறாங்க. அந்த வகையில Congress உடைய பொதுச் செயலாளர் மற்றும் தகவல் தொடர்பு பிரிவோட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் வந்து தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல வந்து ஒரு பதிவு ஒண்ணு பதிவிடுறாரு. அந்த பதிவுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, 2024வது ஆண்டுல மட்டுமே வெளிநாட்டு மாணவர்கள் அப்படின்ற பேர்ல 3.37 லட்சத்திற்குமே அதிகமான இந்திய மாணவர்கள் வந்து உயர்கல்விக்காக வந்து அமெரிக்காவுக்கு போறாங்க. அதாவது அமெரிக்காவுடைய பல்கலைக்கழக வளாகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெளிநாட்டு மாணவரை கணக்கிடும் போதும் மூணாவது மாணவர்ன்ற இடத்துல வந்து இந்திய மாணவர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கணக்கை வந்து அவர் வெளியிடுறாரு. அதே போலவே அந்த மாணவர்களை அனுப்பக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து பெரும்பாலுமே இருக்கக்கூடியவங்க பொதுவா அவங்க இது நாள் வரைக்கும் வாழ்நாள் வரைக்கும் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்துக்களையோ இல்ல பணங்களையோ முதலீடா இட்டு தான் அவங்கள வெளிநாட்டு அனுப்புறாங்க, அல்லது கடனுடைய அடிப்படையில தான் அவங்க அனுப்புறாங்க. இப்படி ஒரு சூழல் ஏற்படும் போது அந்த கனவு அப்படின்ற விஷயம் வந்துட்டு நிச்சயமற்றதாகவே மாறுது அப்படின்றதையும் அவர் அந்த பதிவுல தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல இந்த மாணவர்களுக்கு மட்டுமே இல்லாம 2025லயுமே அமெரிக்கால போய் உயர்கல்வி கத்துக்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்குமே இந்த விஷயம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது அப்படின்றதையும் அவரோட பதிவுல அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது இப்போ இந்த பிரச்சனைகளுக்கான மைய காரணம் அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் இது வரைக்கும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விசா மறுப்பு கொள்கை அப்படின்ற விஷயம் தான் வந்து காரணமா இருக்கு. குறிப்பா வந்து சமூக ஊடகத்தை வந்து சரிபார்க்கிற விஷயமா இருக்கட்டும், விசா நேர்காணல் அப்படின்ற விஷயம் நிறைவேறப்படாம இருக்கிற விஷயமா இருக்கட்டும், மாணவர்களுடைய விவரங்களை வந்து பரிசீலனிக்கக்கூடிய முறைகளை வந்து மாற்றுறதுக்கான தேவைகள் அப்படின்ற விஷயங்கள்லாம் தான் இதோடைய அடிப்படை காரணமா இருக்கு. இது இந்திய மாணவர்களுக்கு மட்டும் இல்லாம உலகத்துல இருந்து எங்கிருந்து அந்த அமெரிக்காவுக்கு நம்ம போகிறதுனாலும் அந்த மாணவர்களுக்கெல்லாம் இந்த விதிதான் அப்படின்ற பட்சத்துல இருக்கும்போது இது வந்து பரவலான ஒரு பதற்றத்தையும் நம்மளுக்கு மத்தியில ஏற்படுத்தி இருக்கு. இதையுமே குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ் வந்துட்டு இதை பத்தி பேசும்போது சீனாவுடைய பதிலையுமே இந்த இடத்துல அவர் வந்து ஒப்பிட்டு கூறுறாரு. அதாவது அதிபரா இருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து தன்னுடைய நோக்கங்களை வெளிப்படையா தெரிவிச்சிட்டாரு. அப்போ சீனாவுடைய அரசு வந்து அதுக்கு தக்க பதிலை வந்துட்டு கடுமையான பதிலையாகவும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில நம்மளுடைய பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமே சரி முற்றிலுமாவே அமைதியா இருக்கிறாங்க. இந்த விஷயம் அப்படின்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய கவலையை வந்து கொடுக்குது. அதே போலவே வந்துட்டு ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் விமான இழப்புகள் குறிச்சுமே பிரதமர் அலுவலகம் வந்து இப்போ வரைக்கும் மௌனம் காக்கிறதையுமே அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதே போல இந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா வெளியுறவு அமைச்சகம் வந்து கடந்த வாரம் ஒரு மிக சுருக்கமான ஒரு அறிக்கையுமே வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்திய மாணவர்களுடைய விசா விண்ணப்பங்களை வந்துட்டு தகுதியோட அடிப்படையில வந்து பரிசீலனைக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையில வந்து மாணவர்களோ இல்லைன்னா அவங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ வந்து நேரடியா சமாளிக்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து முற்றிலுமாகவே அழிஞ்சது போலதான் பார்க்கப்படுது. இதனால அரசாங்கத்துடைய பங்கு வந்து மிக குறைவா இருக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனங்கள் வந்து செஞ்சுட்டு தான் வராங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களுடைய கல்வி மட்டும் இல்லாம பல்கலைக்கழக வளாகத்துல இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு முக்கிய பங்களிப்புமே அளிச்சிட்டு இருக்கு. அவங்க வந்து டியூஷன் கட்டணங்கள் ஆரம்பிச்சு குடியிருப்பு செலவுகள், வாழ்க்கைக்கு அவங்க அன்றாட தேவைகளுக்கான செலவுகள், அங்க படிக்கும் போது அதுக்கான ஆராய்ச்சி செலவுகள் மூலமா அமெரிக்காவுடைய கல்வி அமைப்பை வந்து நேரடியாவே ஆதரிக்கிறாங்க. இந்த நிலையில விசா கட்டுப்பாடுகள் இந்திய மாணவர்களுக்கே இல்லாம அமெரிக்க கல்வி அமைப்புகளுக்கும் எதிர்மறையான தாக்கங்களை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்றதும் ஒரு கருத்தாக இங்க பார்க்கப்படுது. சீனா இந்த சூழலை வந்துட்டு சீனா தன்னுடைய மாணவர்களுடைய நலனுக்காக அந்த பாதுகாப்புல உறுதியான ஒரு ராஜதந்திர நடவடிக்கைகளுமே எடுத்திருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கிடையில இந்தியா வந்து மிக மென்மையாகவும் அதே போல தளர்ந்த ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறதான விமர்சனங்களுமே இந்த இடத்துல கிளம்பி இருக்கு. இது வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களும் அவங்களுடைய குடும்பங்களுக்குமான ஒரு எதிர்வினையா தான் பார்க்கப்படுது. தன்னுடைய நாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய மக்களும் இல்லை இந்த மாணவர்களுடைய ஒரு சூழலை வந்து எதிர்வினையா செயல்படுறது போலதான் இந்த விஷயம் இருக்கு. இந்த பிரச்சனையில நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய மாணவர்கள் உலக அளவுல கல்வியில எதிர்கொள்ளக்கூடிய அண்மைத்தன்மைக்கு அரசாங்கம் வந்து குரல் கொடுக்கவே இல்லையா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விதான் இந்த இடத்துல நமக்கு எழுது. அமெரிக்காவில கல்வி கற்கக்கூடிய எண்ணிக்கையில பார்க்கும்போது இந்தியா வந்து முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா விசா கட்டுப்பாடுகள் நாட்டுடைய உயர்கல்வி கனவுகளையே வந்து தகர்த்துருமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல நமக்கு எழுது. கண்டிப்பா தகர்த்துறது போலதான் இருக்கு இந்த மாதிரியான சூழலை பார்க்கும்போது. ஸோ இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கிறதும் சரி, வெளிப்படையான குரல்களை சமர்ப்பிக்கிறதும் சரி அரசுடைய கடமையாகவே இந்த இடத்துல இருக்கு. தொடர்ந்து மோசமடைஞ்சிட்டு வரக்கூடிய அமெரிக்கா விசா சூழலை வந்து இந்திய மாணவர்களும் அவங்களுடைய குடும்பங்களும் எதிர்கொள்ளக்கூடிய பதற்றம் அப்படின்ற விஷயம் வந்து அரசியல் விவாதங்களை வந்து இந்த இடத்துல தூண்ட ஆரம்பிச்சிருக்கு. பிரதமர் மோடியோட தலைமையிலான அரசு வந்து வெளிநாட்டு மாணவர்களுடைய நலனுக்காக நேரடியா ஈடுபட்டு கட்டாயமான நேரத்துல ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்றது தான் இங்க எதிர்பார்ப்பு. ஆனா அவங்க அமைதியா இருக்கிறத தவிர இதுவரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படல அப்படின்றதுதான் உண்மை. ஆகையால இந்த விஷயத்தை வந்து congress வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டாகவும் அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. மேலும் அரசாங்கம் இப்ப எடுத்திருக்கக்கூடிய இந்த காத்திருப்பு அப்படின்ற ஒரு அணுகுமுறைக்கு பதிலா மாணவர்களுடைய நலன்களை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில உறுதியான ஏதாவது ராஜதந்திர நடவடிக்கைகளை எடுக்க வேணும்ன்றதுதான் இங்க ஒரு வேண்டுகோளா இருக்கு. அதே போல இந்தியாவுடைய எதிர்கால புத்திசாலித்தனத்தையும் சரி, உலகளவிலான கல்வியோடைய அது வகிக்கக்கூடிய திறனையும் பாதுகாப்பையும் பார்க்கும்போது இந்த இடத்துல அரசு, அதாவது தமிழ்நாடு அரசு அப்படின்றது தன்னுடைய பொறுப்பு எது அப்படின்றத உணர வேண்டிய நேரம் இதுவா இருக்கு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.